ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வேளையிலும் நாம் தியானத்துக்கென்று எடுத்துக்கொண்ட வேத பகுதி நீதிமொழிகள் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி மூணாவது வசனம். நீங்கள் புத்தியை கேட்டு ஞானமடையுங்கள். கர்த்தர் புத்தியாக இருக்கிறார், ஞானமாக இருக்கிறார். அவரிடத்துல நீங்கள் புத்தியை கேட்டு இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும், எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்கிற ஞானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஞானத்தில் குறைவுள்ளவன் என்னிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள கடவன் யாக்கோபு புஸ்தகம் ஒன்று அஞ்சிலே சொல்லுகிறது வேதம். ஆகவே குடும்பத்தை நடத்துகிற பெண்களுக்கு குடும்பத்தை நடத்த ஞானத்தையும், தலைவர்களுக்கு ஞானத்தையும், பிள்ளைகளுக்கு ஞானத்தையும் கர்த்தர் தருகிறார். ஞானமடையுங்கள், புத்தியை கேட்டு ஞானமடையுங்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.